ஆண்டவருக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய இரக்கத்திலே நாம் கட்டுண்டவர்களாக இயேசு சுவாமி கல்வாரி மலையிலே கட்டுண்டவராக தொங்கினார். ஏன் அப்படி தொங்கினார் என்பதற்கு விளக்கங்கள் பல இருந்தாலும், தந்தையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஒரு காரணம் அது. இரண்டாவது காரணம், மனுக்குலத்தின் மீதிருந்த அளவிட முடியாத அன்பின் வெளிப்பாடு அது. Praise the Lord. ஹல்லேலூயா. அப்படியாக கடவுளை தேடி போகிற, கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொருவருமே கடவுளோடு கூட அந்த கல்வாரி மலையிலே வெளிப்பட்ட அன்பினோடு கூட அவர்களை அவர்கள் கட்டிக்கொள்கிறார்கள். Praise the Lord. நீங்கள் அப்படியாக உங்களுடைய அன்பினாலே, ஆண்டவருடைய அன்பினாலே இணைக்கப்பட்டவர்களாக உங்களுடைய அன்பை அவருடைய அன்போடு இணைத்து கொள்ள வந்திருக்கிறீங்க. அந்த அன்பு பல விதத்திலே நமக்கு இணைப்பாக கொடுக்கப்படுகிறது. கடவுள் தன் அன்பை நமக்கு எப்படி வெளிப்படுத்துகிறார் அப்படின்னா, இந்த உலகத்திலே இந்த மனிதன் வாழ்வதற்கு ஏற்றபடியாக அவனுக்குரிய எல்லா விதமான அபிஷேகத்தையும் கொடுத்து தன் அன்பை வெளிப்படுத்துகிறார். பொருள் ஆசீர்வாதம் இது கடவுளுக்கு விரோதமானது என்று யாரும் சொல்ல முடியாது. அதற்காக பொருள் ஆசீர்வாதம் மட்டுமே என்றால் அது ஆண்டவருக்கு எதிரானது. அதுவும் ஆசீர்வாதத்திற்குள் ஒன்று. மனிதர்களுடைய ஆசீர்வாதம், இப்படியாக கடவுளுடைய ஆசீர்வாதம் எண்ண முடியாத அபிஷேகமாக இருக்கிறது. Praise the Lord. Praise the Lord. தூங்குறவங்கெல்லாம் சேர்ந்து சொல்லுங்க பிரைஸ் the Lord. தூங்குறவங்களாம் ரொம்ப டயர்டாக இருக்குது சாமி, திருச்சி வெயில் அப்படி மண்டையை பொளக்குது, அதனால அப்படியே அசந்து உட்காந்துட்டா அப்படியே தூக்கம் வரதான் செய்யும், தூங்கிடக்கூடாது. Praise the Lord. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை அன்பினால அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறார், நம்மளை அன்பினால கட்டுறார் அப்படின்னு சொன்ன, இன்னைக்கு அந்த அன்பினால் எப்படி கட்டியிருக்கிறாருங்கிறதுனுடைய அடையாளம் தான் இன்னைக்கு ஒரு வாசகமாக வாசிக்கப்பட்டது, நற்செய்தி வாசகம். உங்களை கணவன் மனைவிங்கிற அன்பினால கட்டினாரு. அந்த அன்பினால மகிழ்ந்திருக்கிறவங்களாம், கணவன் மனைவி அன்பினால கட்டப்பட்டவங்க, மகிழ்ச்சியா அதை உணர்றவங்கெல்லாம் சேர்ந்து சொல்லுங்க பிரைஸ் the Lord. கணவன் மனைவி அன்பை உண்மையா ஆண்டவருடைய கிருபையா உணர்றவங்க மட்டும் சொல்லுங்க பிரைஸ் the Lord. அதனால வேதனைப்பட்டு நொந்து நூலாய் நிற்கிறவங்க மட்டும் சொல்லுங்க பிரைஸ் the Lord.
கொஞ்சம் பேர் உணர்ந்து தான் சொல்கிறாங்க, தெரியாமல் சொல்லலை. இந்த கேள்விக்கு மட்டும் எல்லாரும் உணர்ந்து தான் சொல்கிறாங்க, ஆமாம் சாமி நீ சொல்கிறது சரிதான். தேவ பிள்ளைகளே, ஆண்டவரிடத்துல சோதிப்பதற்காக போய் பரிசேயர் சதுசேயர்லாம் ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, டைவர்ஸ் பண்ணிடலாமா, டைவர்ஸ் பண்ணிடலாமா? மோயிசன் என்ன சொல்லியிருக்கிறார்? அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? பண்ணிக்கோ, எழுதி கொடுத்துட்டு பண்ணிரு, பாண்டு பத்திரம் எழுதி வச்சுட்டு பண்ணிக்கோ அப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. ஆனால் இயேசு என்ன சொல்றாரு பாருங்க. மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்கிறார். மனவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கி விடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார். அதுக்கு இயேசு என்ன சொல்றாரு? உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். Praise the Lord. ஆமா, உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டு தான். இன்னைக்கு கூட திருமணம் என்கிற அன்பினுடைய இணைப்பு பாழ்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பிசாசு இந்த பூமியில பலவிதமான தந்திரங்களையும் அவன் காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறான். கடவுளுடைய திட்டத்தை நோக்கி நம்மை சிதைக்கிற திட்டங்களாக அது வெளிப்படுகிறது. அதில் ஒரு முக்கியமான வெளிப்பாடு குடும்பங்கள் சிதைக்கப்படுது. நான் நேற்று கூட யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், பேசி கொண்டிருந்த போது, மற்ற மதத்தை சார்ந்தவங்களுக்கு இவ்வளோ பெரிய இன்புட்டு கொடுக்கறது இல்லைங்க, இவ்வளோ செய்திகள் கொடுக்கறது இல்லை, பைபிளை வச்சு இவ்வளோ பிரசங்கங்கள் கொடுக்கறது இல்லை. அவங்க கேட்குறாங்க, மற்ற மதத்தை சார்ந்தவங்க அங்கங்கே ஏதோ அவங்களுக்கு கிடைக்கிற சொற்பமான வாய்ப்புகள் தான் அதெல்லாம். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கொடுக்கப்படுது. சிறப்பான நாட்களில் எங்கெல்லாம் திருப்பலி வைக்கப்படுதோ அங்கெல்லாம் இறைவார்த்தை பகிரப்படுது. சிறப்பு சொற்பொழிவுகள், வேத விளக்கங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு கிறிஸ்தவர்களுக்கு மத்தியிலே கூட அதிகமாக இந்த மனவிலக்கு இந்த 21வது நூற்றாண்டிலே அது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அதற்கு காரணம் தீமையின் அதிகாரம் குடும்பங்களின் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. Praise the Lord. இதை குறித்து நம்ம வேதனைப்படுகிறோம். நான் பயப்படுறேன், எங்க போய் நிற்க போதோ தெரியல. நாம என்ன செய்கிறோம்? நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒருத்தர் மனவிலக்குக்கு போகிறாங்க, வாழ முடியல, வீட்டுக்கு வந்துட்டாங்க, ரொம்ப கேஷுவலாக சொல்லிடுறோம் இப்பெல்லாம். என் புள்ள அவன் பண்ண கொடுமை இருக்கு பாருங்க சாமி, அவன் பண்ண கொடுமைக்கு வாழ முடியுமா அப்படின்னு மகளை பெற்றெடுத்த தாய் மகளுக்கு சப்போர்ட்டு, மகளை பெற்றெடுத்த குடும்பத்தினர் மகளுக்கு சப்போர்ட்டு. அங்கே போய் கேட்டோம்னா அங்கிருந்து ஒரு வாய்ஸ் கேட்குது, அது என்ன புள்ளையா, அது அவன் புள்ளையா பெற்று வச்சிருக்கான், பேயை பெற்று வச்சிருக்கான் சாமி, பேயை பெற்று வச்சிருக்கான். அவளோட நான் 3 மாதம் இருந்தது நரகம் சாமி, நரகம். ஆம்பளை அழுவக்கூடாது சாமி, அதனால நான் கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கர்ச்சிப் எடுத்துருவான்.
இப்போ ரெண்டு பக்கமும் அவங்க அவங்களுடைய வேதனையை கொட்டுறாங்க. ஆனால் உண்மை என்ன? பைபிள் என்ன சொல்லுது? பைபிள் ஆண்டவர் அழகா சொல்லியிருக்கிறாரு, ஒரு கணவனும் மனைவியும் இணைஞ்ச பிற்பாடு அவன் தாய் தந்தையை விட்டு எப்படி இருக்கணும்? என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இதே இது ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அவங்க பிள்ளை இல்லை செத்து போயிட்டான். அப்புறம் அவன் வந்து கொழுந்தனாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அவனும் செத்து போயிட்டான். இப்படியே அவளுக்கு பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு எத்தனை பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா? பார்த்தீங்களா? இதுக்கு மட்டும் சடார்னு பதில் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? எது நமக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கோ அதை ரொம்ப பிடிச்சி வச்சுக்கிறோம். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. தாய் தந்தையை விட்டு விலகி இருப்பான். அது மகனுக்கும் பொருந்தும் மகளுக்கும் பொருந்தும். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? மாமியார் மாமனார் என்னோட கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம்? ஒட்டி வச்சுக்கிறோம். இதெல்லாம் நம்மளுடைய கலாச்சாரத்திலேருந்து வந்தது, ஓகே. ஆனால் நம்ம கூடி வாழ வைக்கிறது எதற்காகன்னா, அவங்க விலகி போயிடாம காப்பாத்துறதுக்காக. நாம் அவங்கள பிரித்து வச்சு கும்மி அடிக்கிறதுக்காக இல்லை. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் தாய் தந்தையரால் பிரிக்கப்படுது. ரெண்டு பக்கமும் சேர்த்து தான் சொல்கிறேன், பொண்ணு சைடு மாப்பிள்ளை சைடும். அதெல்லாம் வேதனை. நிறைய பிரச்சனைகள், நிறைய குடும்ப பிரச்சனைகள் எங்ககிட்ட கவுன்சிலிங் வராங்க. வருகிற போது அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டால், முக்கியமான பிரச்சனைக்கு தான் சர்ச்சில் வந்து டைவர்ஸ் கிடைக்கும். டைவர்ஸுங்கிற வார்த்தையை நம்ம சர்ச்சில் பயன்படுத்துறது கிடையாது. விலக்கு அளிக்கப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த திருமணம் செல்லுபடியாகாது அப்படிங்கிற வார்த்தையை தான் சொல்லுவாங்க. நாங்கள் பிச்சு விட்டுறோம். டைவர்ஸ்னா என்ன? பிக்கிறது. கொடுத்த ஆசீர்வாதத்தெல்லாம் பிக்க முடியாது, அப்படி செல்லுபடியாகாதுன்னு சொல்லுவாங்க. எதற்கு சொல்லுவாங்க? அதுக்கு காரணங்கள் உண்டு. அதுக்கு ஒரு சில காரணங்கள் மட்டும்தான் சர்ச் அனுமதிக்குது. சப்போஸ் ஒரு ஆணோ பெண்ணோ திருமண வாழ்க்கைக்கே ஒத்து வரல, அவங்க தகுதி இல்லை, அவர் ஆண் போல தெரிகிறாரோ அவர் ஆண் இல்லை, இந்த பெண் பெண் போல தெரிகிறா ஆனால் பெண்ணுக்குரிய உணர்வுகள் இல்லை அப்படின்னா திருச்சபை கண்டிப்பாக அவங்கள விலக்கி வச்சிடும். மற்ற காரணம், இது மாதிரி ஒரு சில காரணங்கள், அத்தியாவசிய காரணங்கள் உண்டு. மற்ற காரணங்கள், வீட்டுக்கு போனேன், என்னம்மா பிரச்சனை? என் வீட்டுக்காரன் நான் 7 மணிக்கெல்லாம் வரணும்னு சொல்கிறேன், வரமாட்டேங்கிறார், என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறார், அதனால டைவர்ஸ் பண்ணுறேன். அவன் சொல்கிறான், ஃபாதர் எனக்கு 10 மணி வரைக்கும் வேலை ஃபாதர், நான் 10 மணிக்கு வேலையை முடிச்சு கார்டு அடிச்சுட்டு தானே ஃபாதர் நான் வெளியில் வர முடியும். 7 மணிக்கே வாடான்னா அவங்க என்ன வேலை கொடுக்குறவன் எனக்கு என்ன, எங்கள் மாமனா மச்சானா ஃபாதர், என்ன 7 மணிக்கெல்லாம் என் பொண்டாட்டி கூப்பிட்டுச்சு நான் போடுறதுக்கு. இப்போ ரெண்டுக்கு நடுவில் நம்ம நின்றுக்கிட்டு நம்ம முழிக்கணும். இப்போ யார்கிட்ட பிரச்சனை இருக்குது? புருஷனுடைய நிலையை உணர்ந்து கொள்ள முடியாமல் நிற்கிற மகளுக்கு தான், இந்த மகள்கிட்ட தான் நம்ம பேசுகிறோம். இப்போ நிறைய வீடுகள் அப்படி தான் பிரச்சனை. கக்கூசுக்குள்ளே போனால் மாமனார் மாமியார் கப்பை மாற்றி வச்சிடறாங்கன்னு டைவர்ஸுக்கு வந்திருக்கான். கப்பை மாற்றி வச்சிடறாங்களாம். கழுவுறதுக்கு சிவப்பு கப்பான், குளிக்கிறதுக்கு பச்சை கப்பான். மாமியார் போய் பச்சை கப்பை மாற்றி வச்சுட்டு வந்தான். அதில் அதை வந்து இந்த பையன் கேட்க மாட்டேங்கிறான். என் புருஷன் மாமியாரை கேட்க மாட்டேங்க, எதுக்கு பச்சை கப்பை நீ இங்கே மாற்றின? தெய்வமே, நம்ம ஆண்டவர்கிட்ட தான் மன்றாடுறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கல்யாணமாகி 2 மாதம் 3 மாதம் தான் ஆகுது, வராங்க. அந்த மகள்கிட்ட நான் பேசுகிறேன், அந்த பையன் அவங்க சொல்கிற காரணங்கள் எதுவுமே வந்து சாலிடு கிடையாது. அந்த மகள் சொல்கிற காரணம் எதுவுமே சாலிடு கிடையாது. சாலிடுனாக்கா ஒரு உண்மையான காரணம் கிடையாது. அப்போ அந்த மகள்கிட்ட சொல்கிற, சரிம்மா இதெல்லாம் சொன்னால் அந்த பையன் மாற்றிப்பான், தன்னை மாற்றிப்பான், நான் அவங்ககிட்ட பேசுகிறேன், பேசிட்டு நீ போய் என்ன செய்ய, ஒரு 3 மாதம் வாழ்ந்து பாரு, அந்த பையன் மாறி இருக்கிறானா, உன்னை மதிக்கிறானா அப்படிங்கிறத நீ பார்க்கணும்ல, அதனால நீ ஒரு 3 மாதம் போய் வாழ்ந்து பாருங்கிற. முடியாது. அப்புறம் எப்படிம்மா அவன் வாழ்றது? என்னை கூப்பிட்டு பேசுனீல்ல, அது மாதிரி அவனையும் கூப்பிட்டு பேசு. சரிம்மா பேசுகிறேன், அவன் மன்னிச்சிருங்க, தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு உன்னோட சேர்ந்து வாழ்றேன்னா நீ அட்லீஸ்ட் ஒரு மாசமாவது கொடுப்பியா? அது கொடுக்க முடியாது. அப்புறம் எப்படி தான் சேர்றது? எனக்கு பிடிக்கல. அப்புறம் என்னத்துக்கு என்னை போய் பேச சொல்கிற அப்படின்னு. எதுனா நான் என்ன, நீ ஏவி விட்ட ரவுடியா? அவனையும் கூப்பிட்டு என்னடா ராஸ்கல் என்ன நினச்சிட்டு இருக்கிற அப்படின்ட்டு பேசிட்டேம்மா அப்படி. நீ என்ன காசு தருவியா எனக்கு? தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுவதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். கடைசியா ஆண்டவர் சீடர்களுக்கு காதுல சொல்லிட்டு போனார். அவர் காதில் உரைக்கப்பட்டதை கூரை மீது நின்று உரைக்க நம்ம கடமைப்பட்டு இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தை வாயிலிருந்து, அவர் வாயிலிருந்து சொன்ன வார்த்தை, தன் மனைவியை விலக்கிவிட்டு அற்ப காரணங்களால வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான். அப்படி செய்கிற எந்த மகளும் அவனுக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறாள். அருமையான வேளையில தயவு செய்து கூட இருக்கிற நாம எத்தனை குடும்பம் இப்படி அழிந்து போகுதுன்னு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறாம நாம களம் இறங்கணும். உன் மகன் உன் மகள் மருமகள் மீதோ மருமகன் மீதோ குறை கூறி கொண்டு வந்தால் நீங்கள் தாயாயிருந்து தந்தையாயிருந்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் அதுதான். உன் வீடு, அங்க போய் வாழணும். நீ துன்பம் இருக்கும், துயரம் இருக்கும், அந்த வீட்டை ஜெயிக்கத்தான் நீ அங்க போயிருக்க. அந்த மகளை ஜெயிக்கத்தான் ஆண்டவர் உனக்கு அந்த பிள்ளையை கொடுத்துருக்கிறாரு. நீ என்ன செய்வியோ ஜெயிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றவ தான் தாய், அப்படின்னு சொல்றவங்க தான் பெற்றோர்கள், அப்படின்னு சொல்றவங்க தான் ஞானத்துல வழி நடத்தப்படுறவங்க. தூக்கி கொண்டு வந்து குடங்கையில வச்சுக்கிறதுக்கு இல்லை. சிறு பிள்ளைகளாக இருந்த போது உன் பிள்ளை பள்ளிக்கு போக மாட்டேன் என்று அடம்பிடித்தது. அதுக்காக நம்ம என்ன தூக்கி கொண்டு வந்து வச்சுக்கிட்டோமா? அடிச்சு அனுப்பலையா பள்ளிக்கூடத்துக்கு? அப்படியாக நீங்கள் இந்த வாழ்க்கைங்கிற பாடத்தை படிக்க பிள்ளைகளை நீங்கள் அனுமதிக்க வேண்டும். அதற்கு பின்னாடி இருந்து விட்டுட்டு உட்கார்ந்துருக்க கூடாது. அங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அவங்க சொல்ற காரணம் உண்மையா கூட இருக்கலாம். அவங்க கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு மகனா இருக்கலாம், அல்லது அவள் கொடுமைப்படுத்தக்கூடிய மகளா இருக்கலாம். எங்க ரெண்டு பக்கமும் நடக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? பின்னாடி இருந்து பிரச்சனை இருக்குதா, என்ன மாதிரி பிரச்சனை என்று நாம பகுத்து பார்க்கணும். காப்பாற்றப்பட வேண்டிய நிலையில் யாராவது இருந்தால் காப்பாற்றணும்.
ஒரு மகள் என்னிடத்துல சொல்லி அழுதாள், வெளிநாட்டுக்கு, உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டோம், போயாச்சு, எல்லாம் நல்லா நடந்தது ஃபாதர். நிறைய ஃபாதர்ஸ் வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அங்கே போன பிற்பாடு கணவன் மேல் அவருக்கு ஒரு சில காரணங்களை சொல்லுகிறார், குறைகளை சொல்லுகிறார். அந்த குறைகளுக்கு மத்தியிலே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு என் மீது அன்பு சுத்தமாக இல்லை. என்னை ஏன் இந்த மனுஷன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தார்னு தெரியல. நான் வந்து இவ்வளோ மாதங்கள் ஆகிடுச்சு, என்னைய இன்னமும் அவர் தாம்பத்திய உறவோ திருமண பந்தமோ எங்களுக்குள்ளே ஏற்படவில்லை. என்னை அவர் ஒரு பொருளாக கூட மதிக்கிறதில்ல. நான் வேலை செய்து நான் சாப்பிட்றேன் ஃபாதர். நான் இந்த திருப்பி என்னுடைய ஊருக்கு நான் போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்குள்ளே நான் மாட்டிக்கொண்டு இருக்கிறேன். அங்கேயும் என் வீட்டிலே கஷ்டம். திருப்பி நான் போனால் அவங்க எவ்வளோ வேதனைப்படுவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பொண்ணு கேட்டாங்க, அப்போல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு நான் இவரை கட்டிக்கிட்டேன். இவ திருப்பி போனால் எல்லாரும் என்னைய ஏளனமாக பேசுவாங்க. நான் சாவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை ஃபாதர் என்று வெளிநாட்டிலே மாட்டிக்கொண்டு கிடக்கிற ஒரு மகளிருடைய கண்ணீர் கதறல் இது. தேவ பிள்ளைகளே, இப்படியும் துன்பத்தில் இருக்கிறவங்க இருந்து கொண்டு இருக்கிற ஒரு சூழலில் நாம் வெட்டித்தனமான வேதனைக்குரிய சில காரியத்தை எல்லாம் சொல்லி, ஒன்றுக்கும் உதவாத காரியத்தை சொல்லி நான் வாழ மறுக்கிறேன் என்று சொன்னால் கடவுளுடைய திட்டத்தை நாம் புறக்கணிக்கிறோம். அதுக்கு நம்ம தூபம் போடக்கூடாது. தாய் தந்தையாக இருக்கிறவங்க தூபம் போடக்கூடாது. என் மகன் சரி, என் மகள் சரி இல்லை. உன் மகன் மகள் தவறாக இருக்கக்கூடும். அப்பொழுது இடித்துரைக்கிற இறைவாக்கினராக நீ மாறணும். அப்போதான் ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில அந்த அன்பினுடைய வெளிப்பாட்டை சிதைக்கக்கூடிய பிசாசு இன்னைக்கு களமிறங்கிட்டான். அது உன்னுடைய வீட்டின் மீது அசைவாடுகிற தீமையின் அடையாளமா இருக்கலாம். கடவுளை நம்பி இருக்கிறோம், கடவுளோடு இருந்த எனக்கு ஏன் இந்த துன்பம்? உனக்கு தான் துன்பம். நீ கடவுளோடு இருக்கிற இல்ல, உனக்கு தான் துன்பம் வரும். கடவுளோடு இல்லாதவனுக்கு, பிசாசின் மடியில படுத்து கிடக்கிறவனுக்கு துன்பம் வராது. ஏன்னா அவன் ஆல்ரெடி இந்த பெட் ஆஃப் டெவில், பிசாசினுடைய மடியில கிடக்கிறான். ஆண்டவருடைய மடியில கிடக்கிறவனை தான் பிசாசு சோதிக்க அன்பப்படுகிறான். அப்போ நீ கடவுளை நம்பி இருக்கிற, கடவுளை உயர்த்தி பிடிக்கிற, கடவுளை மாற்றி கொடுக்கிற ஒரு அடையாளமா நீங்க நிக்கிறீங்கன்னா நீ தான் சூதானமா இருக்கணும், நீ தான் சுதாரிப்பா இருக்கணும், நீ தான் எதிர்பார்த்து காத்திருக்கணும். பிசாசு ஒண்ணுகிட்ட தான் வருவான். அப்போ என்கிட்ட ஏன் வந்ததுன்னு கேட்கக்கூடாது. இயேசுவிடத்துல தான் பிசாசு போனான். அங்க இருந்த வேற ஆட்கள்கிட்ட அவன் போகல, இயேசுவிடத்துல வந்தான். என்னென்ன இயேசு அவரை மடக்கிட்டா எல்லாம் முடிஞ்சிச்சு, திட்டமே பிளானே க்ளோஸ் பண்ணிடலாம். அதனால உன்னை குறித்து கடவுள் எழுதி வைத்திருக்கிற திட்டத்தை சீர்குலைக்க, ஆண்டவருடைய கிருபைகளை முடக்க அவன் முன்னிடத்திலே வருவான். ஆண்டவரிடத்துல இரக்கத்தோடு கூட கோயிலுக்கு வந்துட்டு சும்மா உட்கார்ந்துட்டு போறதில்ல. இங்கே பெற்றுக்கொள்கிற வல்லமையை நீங்க ஆண்டவரோடு கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய அடையாளமா மாறணும்.
ஆண்டவரோடு கூட ஜெபிக்கிற பிள்ளைகளா மாறணும். கண்ணீர் விட்டு புலம்புகிற, அடுத்தவருடைய துன்பத்தை உங்களுடைய துன்பமாய் நினைத்து மன்றாடுகிற பிள்ளையா நீ மாறும் பொழுது ஆண்டவர் உன் கண்ணீரை, உன் பாரத்தை, உன்னுடைய வேதனைகளை அவர் மாற்றி போடுவார். Praise the Lord. இந்த வல்லமைக்காக இந்த திருப்பலியில நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.